கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள்ல டிவைன் வேர்ட் ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட வந்து சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா உங்களுடைய பதில் என்னவா இருக்கிறோம்? உதட்டளவுல சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது? இந்த நாள்ல கொஞ்சம் தியானிக்க போகிறோம். ஏசாயா அறுபத்தி ஒண்ணு பத்துல வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. உங்களாலே என்னாலே அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். எப்படி, எதனால அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அந்த வசனத்தின் முதல் வசனங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா, கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று நீங்க மட்டுமல்ல, உங்களை பார்க்கிற எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி வசனம் எழுதியிருக்கிறது. அதே அதிகாரத்துல மூணாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அப்ப கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததியாகவும் நீதியின் விருட்சங்களாகவும் நீங்க இருக்கீங்கன்ற ஒரு தெளிவும் புத்தியும் இருந்தால் நம்மளும் தைரியமா சொல்ல முடியும், கர்த்தருக்குள்ள பூரிப்பாய் நான் மகிழுகிறேன் என்று. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா, ஆதியாகமம்ல ஈசாக்கை குறித்து எழுதியிருக்கிறது. பஞ்ச காலத்துல, வறட்சியான காலத்துல ஈசாக்கு விதை விதைத்தானா நூறு மடங்கு அறுவடை செய்தான் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. என்ன தைரியத்தினால, என்ன விசுவாசத்தினால, என்ன நம்பிக்கையில அவன் பஞ்ச காலத்துல விதை விதைத்தான் அப்படின்னா, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அவனுக்கு நன்கு தெரியும். வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வாதத்தின்படி பிறந்த சந்ததியாய் ஈசாக்கு இருந்தான். நீதியின் விருட்சமாய், விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்பட்ட ஆபிரகாமின் விருட்சமாய் அவன் இருந்தாங்க. இந்த அறிவு புத்தி அவனுக்கு இருந்தனாலதான் அவன் தைரியமாய் பஞ்ச காலத்துல விதை விதைத்தான், நூறு மடங்கு அறுவடை செய்தான். சரி, நாம யாருடைய சந்ததியா இருக்கிறோம்? கலாத்தியர்ல எழுதியிருக்கிறது அந்த சந்ததி கிறிஸ்துவே என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அப்போ கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற கிறிஸ்துவின் சந்ததியாய் நாம இருக்கிறோம். நீதியின் விருட்சமாய் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவாகிய நீதிமானாகிய விருட்சமாய், அவருடைய விருட்சமாய் நாம இருக்கிறோங்க. அப்படி இருக்கிறோன்ற அறிவு புத்தி நமக்கு இருந்தா நாமளும் சொல்ல முடியும், நான் கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன் என்று. பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறாரு, கர்த்தருக்குள்ள சந்தோஷமாயிருங்கன்னு சொல்றாரு. தாவீது சொல்றாரு, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிருன்னு சொல்றாரு. நம்ம சந்தோஷமா இருக்கோம். எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அனுதினமும் சொல்லுங்க, நான் கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன் என்று. நீங்களும் மிகுந்த கனிகளை, யோவான் பதினைந்தாவது அதிகாரத்துல சொன்னது போல மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.